அடுத்த சர்ப்ரைஸை பாருங்கள். நேற்று தான் நம்ம காமாட்சி குட்டி போட்டிருந்து, அடுத்த நாள் காலையிலே பண்ணைக்கு வந்து பார்த்தா நம்மளோட லட்சுமி குட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. மணி கரெக்டாக காலையில் ஏழு மணி. கண்ணுக்குட்டி வெளியே வந்துகிட்டு இருக்கு பாருங்கள். இதை நம்ம இதே தென்பாண்டி குட்டையில் ஒரு டாப் குவாலிட்டி காலையில் சேர்த்துருந்தோம். அதனால் இதோட குட்டியை ரொம்ப எதிர்பார்த்து இருந்தேன். குட்டி வெளியே வந்துகிட்ருக்கு. ரெண்டு காலும் முகமும் வெளியே வந்திருக்கு. காக்கா டிஸ்டர்ப் பண்ணுது. போடு லட்சுமி குட்டியை. இது ஆல்ரெடி அனுபவம் உள்ள பெரிய மாடுனால ரொம்ப சுலபமாகவே குட்டியை போட்டுரும். வலி இருக்குது, மாடு முக்கிட்டு இருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு. ரெண்டு பை, ஒரு வெள்ளை நீர் பை, ஒரு இரத்த பை, ரெண்டு பை இருக்குது பாருங்கள். மாடு இறக்கிட்டா லட்சுமி. இதான் குட்டி போடுற சீசன் நினைக்கிறேன். நம்மளோட மாடு எல்லாம் லைனாக குட்டி போட்டுக்கிட்டே இருக்குது. தலை வெளியே வந்துட்டு பை இன்னும் உடையலை. நல்ல குட்டி இன்னும் வெளிக்காற்ற சுவாசிக்காது. குட்டி வெளியே வருது.